நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் விடியல் இதோ. தேடி வரப்போகும் பொன்மகள் தேடி கொடுக்க போகும் சில பொருட்களை எட்டா வரமும் கூட இப்பொழுது கிட்டும் உங்களுக்கு. காரணம், பனிரெண்டு வருடங்களுக்கு பிறகு உருவாக போகின்ற கஜலட்சுமி யோகத்தால். இன்றைய பதிவுல அதை பத்தி தான் விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே rahu ketu peyarchi பலன்கள் மற்றும் guru peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஏழரை சனி இல்லாத ஒரு ராசி, rahu ketu பிரச்சனையால் தொல்லை இல்லாத ஒரு ராசி அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க தான். கண்டிப்பா உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நன்மை கண்டிப்பா நடக்கும். அதுல மேற்கொண்டு உறுதியான முறையில இந்த கஜலட்சுமி யோகத்தால் நடக்கும். இந்த கஜலட்சுமி யோகம்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெளிவா புரிஞ்சுக்கங்க. அசுரர்களுக்கு குரு பகவான் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும், தேவர்களுக்கு குரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியும், இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இருக்கும்போது கஜலட்சுமி யோகம் உருவாகுது. அதாவது குரு பகவான் தனக்காரகன், தங்கத்திற்கு காரக கிரகம், புத்திரத்திற்கு குழந்தை பாக்கியத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம், காதலுக்கும் காமத்திற்கும் கல்யாணத்திற்கும் காரக கிரகம் சுக்கிர பகவான். ஆக மொத்தம் ரெண்டு கிரகங்களுமே இல்லற வாழ்க்கைக்கு நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகங்கள். அதுலயும் குறிப்பா சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தெய்வம் எதுன்னு பார்த்தா laxmi தேவி. அப்ப அந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்று சேர்ந்தா அது கஜலட்சுமி யோகம். அப்படி இந்த மிதுன ராசியில இந்த வருஷம் அமர்ந்திருக்கக்கூடிய குரு பகவானோடு July இருபத்தி ஆறாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து ஒன்று சேர்றாங்க. சோ மிதுன ராசியில July இருபத்தி ஆறுக்கு பிறகு சுக்கிரனும் குரு ஒன்றாக இருக்க போகிறார்கள். விருச்சிக ராசியான உங்களுக்கு எங்க இது நிகழுதுன்னா எட்டாம் வீடு. விருச்சிகத்திற்கு எட்டாம் வீடு தான் மிதுனம். அஷ்டமஸ்தானத்துல இந்த குரு சுக்கிரனுடைய நிகழ்வு ஏற்படுது. கேட்கலாம், அஷ்டம வீடு அப்படின்றது மறைமுகமான ஸ்தானமாச்சே எப்படி அப்படின்னு. ஆனா ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க, எட்டாம் வீடு அப்படின்றது விருச்சிக ராசியில பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்ய ஸ்தானம், ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள் ஸ்தானம், பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆயுள் ஸ்தானம் தான். சமூக சேவை, தொண்டு, சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் இதெல்லாம் குறிக்கக்கூடியது எட்டாம் வீடு. மேற்கொண்டு வெளிநாடு வாழ்க்கையை கொடுப்பது இந்த எட்டாம் வீடு. மறைமுகமான வழியில பண வரவை கொடுப்பது இந்த எட்டாம் வீடு. ஏன்னா ஜோதிட சாஸ்திரத்துல பணபர ஸ்தானங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ரெண்டாம் வீடு, ஐந்தாம் வீடு, எட்டாம் வீடு, பதினொன்றாம் வீடு. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அந்த வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகங்கள், அதனுடைய காரகத்துவங்கள் வழியாகத்தான் பணமானது ஒரு மனிதனுக்கு வந்து சேரும். அதை தீர்மானிக்க முடியும், கணிக்க முடியும். அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கோச்சார் ரீதியாக எட்டாம் வீட்டுல சுக்கிரனும் குரு இணையறாங்க. அப்ப அந்த ரெண்டு கிரகங்கள் மூலமாக மறைமுகமான வழிகளில் பணவரவுகள் கண்டிப்பா கிடைக்கும். யாருக்கு? விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு.
இதுவரை தொடாத ஒரு உச்சத்தை நீங்கள் தொடுவீர்கள் யுத்தம் போராட்டத்துக்கு பிறகு, ஒரு சண்டை சச்சரவுக்கு பிறகு. சரிங்களா? சோ இதுல அடுக்கடுக்க நம்ம பலனுக்கு நேரடியா பார்த்துருவோம். முதல்ல குரு பகவான் உங்களுடைய விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்டவர்னா, ரெண்டாம் வீடு தனுசு மற்றும் ஐந்தாம் வீடு மீனம், ரெண்டுக்கும் அதிபதியா இருக்கக்கூடிய, இரண்டுக்கும் ஐந்துக்கும் உரியவன் எட்டில் சுக்கிரனோடு இணைகிறார். அப்போ Kulanthai bakiyam இல்ல அல்லது பிள்ளைகளால ஒரு பிரச்சனை, அதனால கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு தகராறு, இந்த பிரச்சனை இப்ப சரியாக போகுதுங்க. கண்டிப்பா அதே புத்திர பாக்கியம் கிடைப்பதாலும் பிள்ளைகளாலும் சில நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பா கணவர் வீட்டு வழிகள் இருந்து நேரடியாக அல்லது மறைமுகமான வழிகள்ல, ஒண்ணு கணவர் வீட்டு வழிகள் இருந்து அல்லது கணவரோ அல்லது பிள்ளைகள் மூலமாகவோ மறைமுகமான வழியில பண வரவுகள் இந்த விருச்சிக ராசியில பிறந்த உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அடுத்து குடும்பத்துல வரவேண்டிய பணம், அதாவது பழைய முன்னோர்கள் சேர்த்து வச்ச நகை பணமா இருக்கலாம், சொத்து பங்குகளாக இருக்கலாம், அதுக்கு பல வருஷமா நீங்க போராடிக்கிட்டு இருந்திருப்பீங்க, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. அப்படி உங்களுடைய முன்னோர்கள், தாய் தந்தையர், பாட்டி தாத்தா போன்றவர்கள் சேர்த்து வைத்த நகை பணம் அல்லது சொத்து ஏதாவது ஒண்ணு இருக்குன்னா அதுக்கு நீங்க சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னா அது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கஜலட்சுமி யோகத்தின் மூலமாக கிடைக்கும். அதே போல வெளிநாடு வாழ்க்கை யாராவது இருக்கிறாங்க, உங்க கூட பிறந்தவங்க அல்லது உங்களுடைய பிள்ளைகள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை போன்றவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு அமையும், அல்லது வெளிநாடு தொடர்புடைய தொழில் அமையும், வெளிநாட்டிலிருந்து ஒரு பண வரவுகள் கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? அடுத்தபடியா சுக்கிரன் குரு ஒன்று சேர்ந்தால், அதுவும் எட்டாம் வீட்டுல ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பா சர்வீஸ் டிபார்ட்மெண்ட், அதாவது மருத்துவத்துறை, ராணுவம், காவல்துறை மற்றும் ஃபுட் டிபார்ட்மெண்ட்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? சோ அதற்கு சான்சஸ் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்து ஆடை வடிவமைப்பாளர்கள், அழகு சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள், அது பியூட்டி பார்லர் ஆரம்பிச்சு ஆடை வரைக்கும் எடுத்துக்கலாம். சோ அது சம்பந்தப்பட்ட தொழில் துறைகள்ல விருச்சிக ராசிக்காரங்க கண்டிப்பா அந்த தொழில கொடி கட்டி பறக்க போறீங்க. அந்த தொழில் ரீதியான ஒரு லாபம், ஒரு கமிஷன் என்பது கிடைக்கும். அதே போல கார் வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது, அல்லது உணவு சம்பந்தப்பட்ட ஹோட்டல் சம்பந்தமான வியாபாரங்கள், அல்லது வீடு கட்டி விற்கிறது, அல்லது கைமாத்தி விடுறது, அதுல கமிஷன் பார்க்க போறீங்க, அதுல பெருமளவு ஒரு லாபத்தை பார்க்க போறீர்கள். அல்லது அழகு சம்பந்தப்பட்ட எக்யூப்மெண்ட் பொருட்கள், மிஷினரி ஐட்டங்கள், அதனால பெரிய அளவு ஒரு லாபம் கமிஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. குறிப்பிட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஒரு நல்ல ஒரு லாபம் பார்க்க போறீங்க விருச்சிக ராசிக்காரங்க. சரிங்களா? இதற்கு அடுத்து மற்றவர்களுடைய ஆயுளை காப்பாற்றக்கூடிய மருத்துவத்துறை, அந்த மருத்துவத்துறையோடு உங்களுக்கு ஏதோ ஒன்று தொடர்பு இருந்தா அந்த தொடர்புல நிச்சயம் பெரிதளவு நன்மை நடக்க போகுது. அந்த துறையில கௌரவம் பட்டம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி விருச்சிக ராசியில பிறந்த ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் வாழ்க்கை துணையால் வரவு வருமானம் கண்டிப்பா இருக்கு. ஏதேனும் ஒரு வகையில் பங்கோ சொத்தோ ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுக்கு அடுத்து சுக்கிர பகவான் உங்களுடைய விருச்சிகத்துக்கு பன்னெண்டாம் வீடு துலாமிற்கு மற்றும் ஏழாம் வீடு ரிஷபத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அவர் எட்டாம் வீடுல போய் அமர்ந்து குருவோட இணையறார். அப்ப பன்னெண்டுக்கும் ஏழுக்கும் உரியவர். அப்ப என்ன நடக்கும்? திடீர் திருமண வாழ்க்கை கண்டிப்பா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஏற்படும். திருமண விஷயங்கள் நிச்சயிக்கப்படும். கரெக்டான ஒரு வரன் அமைஞ்சிரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே போல மிக முக்கியமாக வீடு மாற்றம், வீடு கட்டுறதுக்கு போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இங்கே உண்டு. திடீர் பிரயாணம், பயணம் ஏற்பட வாய்ப்புண்டு. வேற ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு வேலை பெர்மனண்டா கிடைக்க போகுது. இதுவரை பார்த்த வேலை பார்த்த இடம் வேறு, இனிமே வேலை பார்க்கக்கூடிய இடம் வேறு அப்படின்னு கொஞ்சம் வெகு தொலைவா இருக்கும். அப்ப விருச்சிக ராசிக்காரங்க வெளியில தங்கி வேலை பார்க்கறதுக்கு, வெளியில தங்கி படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. அதனால ஒரு முன்னேற்றம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கு. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி நான் முதல்ல சொன்ன மாதிரி மறைமுகமான வழிகளில், ஏன்னா அஷ்ட பணவரஸ்தான யோகம், சரிங்களா? ஏன்னா எட்டாம் இடங்கிறது மறைமுகமான வழியில் ஒரு குறுக்கு வழியில் ஒரு பண லாபத்தை கொடுக்குது. அப்ப சுக்கிரன் குரு அங்க இருந்தா உங்களுக்கு என்னென்ன வழிகளை குறுக்கு வழியில ஒரு பண லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னா, தங்கம் மற்றும் வெள்ளி பொருட்கள் கிடைப்பதற்கு யோகம் உண்டு. ஒண்ணு பூர்வீக சொத்தா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பாட்டி தாத்தா சேர்த்த நகையா இருக்கலாம், அல்லது உங்களுடைய நண்பர்கள் முக்கியமான உறவுகள் அன்பளிப்பாக பரிசாக கிஃப்டாக உங்களுக்கு கொடுக்கலாம். அதற்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. அல்லது உங்களுக்கு ஒரு சீர்வரிசையாக ஒரு சீதனமாக கிடைக்கக்கூடிய பாக்கியமும் இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. இதற்கு அடுத்தபடியா மிக முக்கியமா அதுல சொல்லக்கூடியது கலைத்துறை சார்ந்த சினிமா செய்தி ஊடகங்கள் சொல்லலாம். அப்படி இந்த கலைத்துறை சார்ந்த ஒரு பெயர் புகழ், ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதன் ரீதியாக ஒரு பண லாபங்கள் ஒரு குறுக்கு வழியில ஒரு மறைமுகமான வழியில கிடைக்க போகுது. காதல் துணையால் சில லாபங்கள் பெறப்போகிறீர்கள், சரிங்களா? சோ இதுக்கெல்லாமே வாய்ப்புகள் இங்கே உண்டு. சோ இது போக ஒரு வியாபாரத்தில் பொருட்களை கைமாற்றி பெரிய அளவு கமிஷன் பார்க்க போறீங்க, அது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொருந்தும். சோ அது கிடைக்க போவது உறுதி, சரிங்களா? சோ இதற்கு அடுத்தபடியா மாமியார் வீட்டு வழிகள்ல இருந்து சில காரியங்கள் உங்களுக்கு கைகூடுங்க. சோ எப்படி பார்த்தாலும் அதிர்ஷ்டலட்சுமி உங்களுடைய கைகளில் வந்து விழப்போகிறாள். அதுவும் மறைமுகமான வழிகளில் விழுறதுக்கு வாய்ப்பு நிறைய உண்டு. அப்போ இந்த ஒரு நேரத்தில் ஒரு லாட்டரி டிக்கெட்டு, ஒரு புதையல் போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு சான்சஸ் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உண்டு. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அப்படிப்பட்ட அந்த கஜலட்சுமி யோகத்தால் சில கலகங்கள், சில சண்டை சச்சரவுகள், சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். கலகம் பிறந்தால் நன்மை பிறக்கும் சொல்லுவாங்க. அப்படி சில வாக்குவாதங்கள், சில சண்டை சச்சரவு, குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்ட பின் தான் இந்த தெளிவான ஒரு விஷயம் உங்க கைக்கு வந்து சேரும். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஆரம்பத்திலிருந்து நீங்க சாதுரியமாக செயல்படுவது உங்களுக்கு நல்லது. கோவத்தை கொஞ்சம் மட்டும் குறைச்சிக்கிட்டா போதும், மற்றபடி உங்களுக்கு சாதகமா எல்லா விஷயங்களும் நடக்கும். ஸோ நீங்க பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான காரியங்கள் அப்படின்னா, டூ வீலர் வண்டி வாகனம், கார் வண்டி வாகனத்துல அதிவேகமா இயக்குவதை குறைச்சிக்கிறது நல்லது. இனிப்பு வகை உணவுகளை அதிகமா எடுத்துக்கிறத குறைச்சிக்கிறது நல்லது, சரிங்களா? ஸோ தேவையில்லாத மேக்கப் சம்பந்தமான பொருட்களை நீங்க அதிகமா பயன்படுத்திக்கிறது, உங்க உடல்ல அதிகமா அப்ளை பண்ணிக்கிறத குறைச்சிக்கிறது நல்லது, சரிங்களா? ஸோ இதன் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. மர்மஸ்தானங்கள் சில அலர்ஜி, அரிப்புகள் போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஸோ இதுலெல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருந்துங்க, மற்றபடி பயப்படாம இருக்கலாம், சரிங்களா? வழிபாடுகள் என்று எடுத்துக்கொண்டால் கண்டிப்பா சுக்கிரன் குரு சேருகின்ற பொழுது பறவைகளுக்கு இனிப்பு சார்ந்த உணவுகளை போடுவது, குறிப்பிட்ட தண்ணீர் ஆகாரமாக வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? ஸோ இது தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசியில் பிறந்தவருக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கும் சப்ஸ்கிரைப் நீங்க கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.